திருவருள் துணை கொண்டு மனமே மார்க்கம் ஆன்மீக சேனலின் நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இது புனித கபிலவனம் என்றழைக்கப்படும் ஆதி கதிர்காமம் தொடர்பான பதிவின் நான்காவது பதிவாகும். இந்த நான்காவது பதிவினை பார்ப்பதற்கு முன்பு இதற்கு முன்பு பதிவேற்றப்பட்ட முதலாம், இரண்டாம், மூன்றாம் பதிவுகளை முழுமையாக பார்த்துவிட்டு வாருங்கள். ஒவ்வொரு பதிவும் ஒவ்வொரு விடயத்தில் மகத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. அந்த வகையில் முதலாவது பதிவானது கபிலவனம் என்ற புனித தலத்தை சென்றடைவதற்கு நாம் எவ்வாறான இடர்பாடுகளை சந்திக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும், அவ்வாறான சூழ்நிலையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் காணப்படுகின்றது. இரண்டாவது பதிவானது இந்த கபிலவனம் தொடர்பான மற்றும் புனித புளியமரம் தொடர்பான நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பல விடயங்கள் இந்த இரண்டாவது பதிவில் காணப்படுகின்றது. மூன்றாவது பதிவில் உண்மையில் நாம் அங்கு கந்தயாகம் நிகழ்த்திய போது எவ்வாறு முருகப்பெருமான் வள்ளியை மணம் புரிவதற்கு ஆனை முகமாக வந்து விநாயகப் பெருமான் அருள் புரிந்தாரோ, அதே போன்று எமது யாகத்தின் இறுதியில் விநாயகப் பெருமான் யானையாக வந்து எமது ஆகுதிகளை ஏற்று அருள் புரிந்த தருணம் அது மிகவும் அருள்மிகு தருணமாக காணப்பட்டது. அந்த பதிவு மூன்றாவது பதிவில் காணப்படுகின்றது. அந்த அனைத்து பதிவுகளையும் முழுமையாக பார்த்த பின் இந்த நான்காவது பதிவுக்குள் பாருங்கள். ஏனெனில் அந்த பதிவுகளின் தொடர்ச்சியாகவே இந்த பதிவு அமைய இருக்கின்றது. இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதற்கு முன் அந்த பதிவை பார்த்தாலே இந்த பதிவின் தொடர்ச்சியும் அந்த இறை உணர்வும் சிந்தனையும் மிகவும் மேலோங்கி காணப்படும் என்பதோடு அந்த பதிவின் தொடர்ச்சியாகவே இந்த பதிவு அமைவதனால் பதிவுகளின் தொடர்ச்சி உங்களுக்கு மேலும் மேலும் அந்த தொடர்நிலையோட சுவாரஸ்யத்தையும் பக்திபூர்வமான ஒரு நிலையை மேலோங்கச் செய்யும். எனவே இந்த பதிவுகளை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்வதுடன் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றோம். அத்தோடு எமது மனமே மார்க்கம் ஆன்மீக சேனலுக்கு முதல் முதல் வருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். எமது பதிவுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர்வதற்காக. மேலும் எமது பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்வதுடன் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து ஆதரவினை வழங்குமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம். திருமுருக மெய்யடியார்களே, இந்த நான்காவது பதிவு எது குறித்தது என்று நீங்கள் சிந்திப்பது புரிகின்றது. இந்த நான்காவது பதிவானது முதல் நாள் நள்ளிரவில் இடம்பெற்ற ஸ்கந்த யாகத்தை தொடர்ந்து மறுநாள் காலையில் இடம்பெறுகின்ற கந்தனு கடவுளுக்கு இடம்பெற்ற விசேட அபிஷேகம் பற்றியதாக காணப்படும். இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து இடம்பெற்ற நிகழ்வுகளை இந்த பகுதியில் காணலாம். இந்த அபிஷேகம் பற்றி குறிப்பிடுகின்ற போது கபிலவனத்தில் இருந்த முருக விக்கிரகம் பழமுதிர்ச்சோலை போன்று அழகிய சோலைவனமாக காட்சியளிக்கின்ற இந்த சோலையின் நடுவே குளிர்ந்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும் குமுக்க நாற்றின் நடுவே 80 மெய்யடியர்களால் எடுத்து வரப்பட்டு இந்த அபிஷேகம் இடம்பெற்றது. இந்த அபிஷேகம் மற்றும் ஸ்கந்தயாகம் என்பது முழுக்க முழுக்க தமிழ் மந்திரங்களை கொண்டு இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழில் மந்திரமோதி ஸ்கந்த யாகம் மற்றும் அபிஷேகம் என்பன இடம்பெற்றது. அதனை நீங்கள் இதற்கு முன்புள்ள பதிவுகளில் பார்த்திருக்கக்கூடும். இந்த பதிவை தொடர்ந்து வருகின்ற விசேட கபிலவன கந்தனுக்கான பூசை மற்றும் புனித புளியமர தரிசனம் மற்றும் அமைதியான தியானம் என்பன இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த பதிவில் இந்த விடயங்களை நீங்கள் பார்த்து கபிலவன கந்தனின் திருவருளை உணர்வீர்கள் என அறிகின்றேன். உணர்ந்து அந்த கபிலவன கந்தனின் புகழை உலகறியச் செய்யும் பொருட்டு இந்த பதிவினை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து உதவுமாறு இறையன்போடு வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
தண்ணிக்குள்ள கொஞ்சம் கழுவி போடுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. ஆறுதல் அடுங்க, ஆறுதல் அடுங்க. எல்லாருக்கும் கொடுப்போம். எல்லாரும் எடுக்கணும்.
கபிலத்தை முருகனுக்கு, சித்தாண்டி கந்தனுக்கு, பள்ளி மணவாளனுக்கு, பன்னிரு கையுடையோனுக்கு அரோகரா.
இல்லை, ஒவ்வொரு பொருளில் தானே இந்த பால் வைக்கணும், ஒரு டக்குன்னு வைக்கிட்டு போவோம். எல்லாருக்கும் திருப்தி ஆகி. முதல் பால் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
முகங்கள் போற்றி, முகம் கொடி கருணை போற்றி, தேவரும் துதிக்கல். அவடத்த நில்லுங்க, நான் கொண்டு வந்து தருவேனா? கண்ணே போற்றி, திரு கருவியே உன் திருவடிகள் பணிந்தோம் போற்றி போற்றி. வாங்க அடுத்த. ஓம் சகல முருகன் அடியவர்கள் அனைவருக்கும் சகல சௌபாக்கியம், ஆயுள், ஆரோக்கியம், கிரகதோஷங்கள் நீங்க பெற்று இம்மையிலும் மறுமையிலும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்க ஆயுளும் பெற வேண்டி எம்பெருமான் கபிலித்தை கந்தனை சரணாகதி அடைகின்றோம்.
தாமரை கொஞ்சம் கொடுக்க தம்பி, தாமரை
ஐயா பவத்தில் சேரா பகையெடுத்த நஞ்சித்தத்தே தன்னை வைத்து அருளினாரே. தத்துவ சுத்தி செய்து முன்னையான் உச்சை கொண்ட மேல்வினை மூட்டை தீர்த்து மண்ணில் வந்தென்னை காத்த மானிடச் சிவமே போற்றி. ஓம் மொழியகும் விப்பொழிந்த புகரியர் ஓங்கடல் போற்றியால் மிசை வன்னிதற்பில் அணிந்த பிரானடி போற்றி வாரி திருநாம.
இதுல நம்ம நீங்க இது கூட பண்ணிக்கணும். அவங்க உயிர்.